மதுரை பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு விமர்சையாக நடைபெற்று முடிந்தது. காளைகளும் காளையர்களும் காண மதுரை மண்ணில் வீரம் வெளிப்பட்டது.
மதுரை பாலமேடு காலை எட்டு மணி. மக்களின் ஆரவாரங்களுக்கிடையே திறந்தது வாடிவாசல். ஒன்றன் பின் ஒன்றாக காளைகள் சீறிப்பாய தடதடத்தது வாடிவாசல். திமிரி எழுந்து அடங்க மறுத்த காளைகளை தீரத்துடன் காளையர்கள் அடக்கிய போது வீரம் விளைந்த மதுரை மண்ணின் வரலாற்றையே பறைசாற்றியது. மொத்தம் ஐநூற்று அறுபத்தி ஏழு காளைகள் களமிறக்கப்பட்ட நிலையில் காளைகளை அடக்கிய எழுநூற்று முப்பத்தி ஒன்பது பேருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. பத்து காளைகளை அடக்கிய பிரபாகரன் என்பவருக்கு முதல் பரிசாக இருசக்கர வாகனம் வழங்கப்பட்டது. சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்ட மலப்பட்டி பிரபுவின் காளைக்கு கார் பரிசளிக்கப்பட்டது.
சமீப காலமாக தான் மாடு பிடிக்கிறேன். போன வருஷம் இருந்து பிடிச்சிக்கிருக்கேன். இந்த வருஷம் பத்து மாடு பிடிச்சி பாலமேட்டில் முதல் பரிசு வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடி சும்மா மூணு காலை நாலு காலை பிடிச்சிருக்கேன். இந்த மாதிரி பிரைஸ் வாங்கினது இதுதான் ஃபஸ்ட்டு. இன் இன்னைக்கு பத்து காலை பிடிச்சிருக்கேன். எங்கள் கா நாங்கள் மாடு பிடிக்கிற டீம் பேர் எஸ்கே சதீஷ் சின்ன ஊர் சரி குழு. இந்த பேர்லாம் வடத்துலேயும் மாடு பிடிப்போம். அவங்களுக்கு தான் முதல் thanks சொல்லணும். முதல் அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க.
காளைகள் முட்டியதில் நாற்பத்தி எட்டு பேர் காயமடைந்தனர். மாலை நான்கு முப்பது மணியுடன் ஜல்லிக்கட்டு நிறைவடைந்தது. பாலமேடு ஜல்லிக்கட்டு களத்தில் பாதுகாப்பு பணியில் ஆயிரத்தி ஐநூறு போலீசார் ஈடுபட்டிருந்தனர். இதேபோன்று திருச்சி சூரியூரிலும் ஜல்லிக்கட்டு வெகு விமரிசையாக நடந்தது. காளைகள் முட்டியதில் ஏழு வீரர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் சிறிய அளவில் காயம் ஏற்பட்டது. இதையடுத்து உலக பிரசித்தி பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நாளை நடைபெற உள்ளது. இதற்காக விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. Harikrishnan, News seven Tamil, Madurai.